உருளைக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு ஃப்ரை பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆஃப் பாயில் தான் பண்ணணும், பாதி வேக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டு தோலெல்லாம் எடுத்துருங்க. அதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு வந்து அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பாதி வந்து அப்படியே ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமே வெந்துடும், எண்ணெயும் நிறைய இழுக்காது. இப்போ உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே வணக்கிட்டே இருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றுற அந்த எண்ணெயே போதும், ரெண்டாவது எண்ணெயே ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் இதை, அதனால் வந்து எண்ணெய் இழுக்காது. நீங்கள் வேக வைக்காமல் உருளைக்கிழங்கு டைரெக்டாக இதில் போட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் இழுக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். நல்லா வந்து மேலேயெல்லாம் கிறிஸ்பியாக, உள்ளே வந்து சாஃப்டாக. லெமன் தயிர் சாதத்துக்கு சூப்பர்.